Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் சேர்ந்து துஆ செய்ய போகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாட்டம் இருக்கிறது. அது Allah விடம் முறையிடும் போது Allah தாலா ஹலாலான துஆ அனைத்தும் வந்து நம்மளுக்கு கபூல் செய்கின்றான். இந்த துஆவை உங்கள் பிளேலிஸ்ட்டில் இன்ஷால்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, ஃப்ரீ டைமில் சரி, மனசு கஷ்டமாக இருக்க நேரத்துலையும் பாரமாக இருக்க நேரத்துலையும் சரி, ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னாடியும் சரி, இந்த துஆவை கேட்டு பொருளறிஞ்சு ஆமீன்னு சொல்லுங்கள் இன்ஷா Allah. இது அனைவருக்கும் ஒரு உகந்த துவாவாக இருக்கும். இந்த துவாவை புனித மிஹ்ராஜ் இரவு அன்னைக்கும் சரி, ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கும் சரி, வீடியோவில் வர ஆடியோவை கேட்டு ஆமீன்னு சொல்லுங்க. துவா கேட்பதற்கு முன்னாடி துவா கேட்பதின் வழிமுறைகளை சேனலில் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம்.
சேனல்.
ஸோ அதையும் டைம் கிடைக்கும் போது பாருங்கள் இன்ஷா Allah. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யா Allah, எல்லா புகழும் உனக்கு மட்டும் உரிதாக. யா Allah, நம் தரூதும் சலாமும் பெருமனார் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சேர்ப்பித்து விடுவாயாக. யா Allah, உன்னுடைய மன்னிப்பு மிகப்பெரிய அந்தஸ்து உடையது. நீ மன்னிக்க கூடியவனாய் இருக்கின்றாய், மன்னிப்பதற்கு ஆசைப்படுகின்றாய். யா Allah, எங்களுடைய குற்றங்களை மன்னித்தருள்வாயாக. யா Allah, எங்களை நேரான பாதையில் நடத்துவாயாக. யா Allah, எங்களின் இதயங்களை உன் பக்கம் திருப்பிக் கொள்வாயாக. எங்களை இப்லீஸின் செயல்களில் இருந்து காப்பாற்றுவாயாக. யா Allah, பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுன்னத்தை பின்பற்ற எங்களின் இதயங்களை திருப்புவாயாக. யா Allah, நன்மைகள் செய்ய எங்கள் மீது அருள் செய்வாயாக. யா Allah, எங்களை ஷிர்கு பித்தத் செய்கையில் இருந்து காப்பாற்றுவாயாக. யா Allah, உன்னுடைய ரகுமத்தை எங்கள் மீது பொழிய வைப்பாயாக. எங்களை இரவு பகலின் கஷ்ட நஷ்டங்களில் இருந்து காப்பாற்றுவாயாக. யா Allah, எங்களுக்கு ஈமானின் வாழ்வும் மௌத்தும் கொடுப்பாயாக. யா Allah, எங்களுக்கு தீன் துனியாவின் இல்மை கொடுப்பாயாக. எங்களுடைய இறைஞ்சுதலை கேட்டுக்கொள்வாயாக. யா Allah, எங்களுடைய உடலுக்கும் ரூஹுக்கும் சுகத்தை அளிப்பாயாக. யா Allah, நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க அருள் செய்வாயாக. யா Allah, வழி தவறியவர்களை நேரான வழியில் நடத்துவாயாக. தொழாதவர்களை தொழ செய்வாயாக. ஏழைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. சம்பாத்தியம் இல்லாதவர்களுக்கு சம்பாத்தியம் அருள் செய்வாயாக. வியாதிஸ்தர்களுக்கு பூர்ண சுகத்தை தருவாயாக. யா Allah, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அளிப்பாயாக. ஆபத்துக்கு உதவும் பிள்ளையை கொடுத்து அருள் செய்வாயாக. பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களை கீழ்ப்படிய செய்வாயாக. எங்களை சமூக விரோதிகளிடம் இருந்து காப்பாற்றுவாயாக. யா Allah, குடும்பத்துடன் ஒற்றுமையாக இருக்க எங்கள் மீது அருள் செய்வாயாக. யா Allah, எங்களை எல்லா முசீபத்துகளில் இருந்து காப்பாற்றுவாயாக. யா Allah, எங்களுடைய நிம்மதி இல்லாத இதயங்களுக்கு நிம்மதி அருள் செய்வாயாக. எங்களை புறம் பேசுவதில் இருந்து காப்பாற்றுவாயாக. எங்களின் குழந்தைகளுக்கு தீன் துன்யா ஆகிரத்தில் புகழடைய செய்வாயாக.
யா Allah, எங்களுக்கு பாவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் தௌபா நசீப் செய்வாயாக.
யா Allah, எங்களுக்கு ஹஸ்ரத் யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் இறைஞ்சுதலை கொடுப்பாயாக.
எங்களுக்கு ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் அழகு அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் நட்பு அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் சபர் அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல் நீண்ட ஆயுள் தருவாயாக. எங்களுக்கு ஹசரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் மேன்மையான அமல்களை செய்ய அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் சத்தியத்தை அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் சத்தியத்தை அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் உணர்ச்சிகளை அருள் செய்வாயாக. எங்களுக்கு ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் வெட்கத்தை அருள் செய்வாயாக. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல் வீரத்தை எங்களுக்கு அருள் செய்வாயாக. யா Allah, தீன் ஆலிம்களைப் போல் Islam த்தில் சேவை செய்ய எங்களுக்கு அருள் செய்வாயாக. யா Allah, எங்களின் கபரை சொர்க்க பூங்காவாக அமைய அருள் செய்வாயாக. எங்களின் கபரை நரக பள்ளமாக அமையா வண்ணம் அருள் செய்வாயாக. Allah, கபரில் முன்கர் நக்கீர் கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல எங்கள் மீது அருள் செய்வாயாக. யா Allah, கியாமத்து நாளில் எங்கள் முகத்தை ஒளி பிரகாசிக்க செய்வாயாக. யா Allah, கியாமத்து நாளில் அளவுகோலின் தட்டை அதிக நன்மைகளை கொண்டு நிரப்ப அது எங்கள் மீது அருள் செய்வாயாக. எங்களை நரகத்தில் இருந்து காப்பாற்றி ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்க பூங்காவனத்தை அருள் செய்வாயாக. யா Allah, எங்களுக்கு நல்ல எண்ணங்களை எண்ணும் மனதையும் உன்னுடைய புகழ் பாடும் நாவையும் உன் பயத்தால் கண்ணீர் வடிக்கும் கண்களையும் அருள் செய்வாயாக. யா Allah, உன்னுடைய அளவில்லா அருளாலும் நம் ஈருலக தலைவர் ஹஸ்ரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தாலும் எங்களுடைய இந்த இறையஞ்சுதலை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
வஸல்லல்லாஹு வஸல்லம அலா ஹைரி ஹல்கிஹி சய்யதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மயீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
துஆவின் ஆரம்பத்திலும் கடைசியிலும் ஸலவாத் ஓத வேண்டும் என்று பல ஹதீஸ்கள் கூறப்பட்டுள்ளன. எனவே துஆவின் ஆரம்பத்திலும் துஆவின் கடைசியிலும் ஸலவாத் ஓதுவது அவசியம். மேலும் இது போன்று பொதுவான துஆக்கள் ஓதும் பொழுது ஒழுக்கத்துடன் அமர்ந்து இந்த துஆவை Allah தஆலா ஏற்றுக்கொள்வான் என்று உறுதியான நியத் செய்து இரு கரங்களையும் புஜங்கள் வரை தூக்கி துஆவை ஓதிய பிறகு இரு உள்ளங்கைகளையும் முகத்தில் தடவிக்கொள்ள வேண்டும்.
இன்ஷா Allah இதே போன்ற விசேஷ துவாக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயனடையட்டும் இன்ஷா Allah. இது போன்ற இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம் இன்ஷா Allah.
Allah, Allah, Allah.